சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னைவாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல வண்ணம் வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு அதி அற்புதமான பிளான், எத்தனையோ வடிவங்களை பெற்று பிறகு ஒரு ஃபைனல் ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு வரைபடம். அது சார்ந்த ஒரு பதிவு உங்களுடைய பார்வைக்காக. இது கோபிச்செட்டிப்பாளையத்தில் கட்டக்கூடிய ஒரு இல்லம். இது இந்த திசை என்பது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து விதிகளுக்கு இருக்க இருக்கக்கூடிய ஒரு இல்லமாக என்னால் பார்க்கப்படுகிறது. வடக்குலேயும் வாசல் வச்சுருக்காங்க, கிழக்குலேயும் வாசல் வச்சுருக்காங்க. சிட் அவுட்டில் வடக்கும் கிழக்கும் திறக்க வேண்டும் அப்படிங்கிறக்காக. இப்போ இந்த இடத்துல கிழக்கு சார்ந்த ஒரு ஜன்னலும் வடக்கு சார்ந்த ஒரு ஜன்னலும் இருக்கின்றது. அதற்கு பிறகு இது பதினாறு அடிக்கு பதினோரு அடிக்கு ஒரு சிட் அவுட் விட்டுருக்காங்க. கிச்சனை பொறுத்தளவில் பதினொன்றுக்கு பத் பதினொன்று அந்த அளவில் இருக்கின்றது. அதற்கு பிறகு சிட் அவுட் அஞ்சரைக்கு சாரி ஸ்டோர் ரூம். இந்த ஸ்டோர் ரூம் பொறுத்தளவில் என்னை பொறுத்தளவில் ஸ்டோர் ரூமாகவும் நம்ம வைத்துக்கொள்ளலாம், பூஜை அறையாக கூட வைத்துக்கொள்ளலாம். ஸ்டோர் ரூம் பொறுத்தளவில் மிடில் ஸ்டோர் ரூமாக இருக்கணும். பெரிய பொருட்களை வைக்காமல் பாத்திரங்கள் கழுவக்கூடிய சிங்க் அமைப்பு ஏற்படுத்திட்டு அங்கே பாத்திரங்களை மட்டும், அலசிய பாத்திரங்களை மட்டும், எம்டியாக இருக்கக்கூடிய பாத்திரங்களை மட்டும் இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்டோர் ரூமாக ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயமாக இந்த இடத்தில் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக டைனிங் பதினோரு அடிக்கு பத்து அடிகள் டைனிங் இருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டுக்கு இருபதுங்கிற அமைப்பில் ஒரு ஹால் இருக்கிறது. அதற்கு பிறகு உள்ளே இந்த கிரில் டோர் இங்கே கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு மெயின் டோர் இங்கே வந்துடுது. ஒரு பாதுகாப்பாக மரத்தில் இருக்கிறதுனால மெயின் டோர் இங்கே வந்து விடுகிறது. ஒரு சிலர் சொல்லுவாங்க மெயின் டோர் முன்னால் தான் இருக்கணும், பின்னாடி இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதை பற்றி அதை பற்றி நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தென்மேற்கு பெட்ரூம் பதினோரு அடிக்கு பதினேழு அடிகள் இருக்கின்றது. அதில் ஒரு பூஜை அமைப்புக்காக ஒரு ஐந்தே கால் அடிக்கு மூன்று அடி வீதமும், ட்ரெஸ்ஸிங்க்கு ஐந்தே கால் அடிக்கு ஐந்து அடி நான்கு அங்குலம் ஆகவும், அதற்கு பிறகு பாத்ரூம் அண்ட் டாய்லெட் ஐந்தே கால் அடிக்கு எட்டு அடியாகவும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறையிலும் உச்ச நிலையில் ஜன்னல் வடமேற்கு மேற்கு சார்ந்த, தென்கிழக்கு தெற்கு சார்ந்த. இந்த டைனிங்கில் பார்த்தா மிடில் ஒரு ஜன்னல் வருகிறது. கிச்சனில் இரண்டு அடிகள் தள்ளி ஒரு ஜன்னல் வருகிறது. அதே வடகிழக்கு பகுதியில் ஒரு ஜன்னல் வருகிறது. சிட் அவுட் ஜன்னல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஹாலில் பார்த்திங்கன்னா இரண்டு ஜன்னல்கள், படிக்கு மையப்படுத்தியும் அல்லது ஏறுகிற இடத்திற்கு மையப்படுத்தியும். இந்த இடத்துல இது ஒரு பெரிய விண்டோவாக கொடுக்க சொல்லியிருந்தேன். இந்த இந்த இடத்துல என்ன விண்டோ இருக்கிறதோ அதையே நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன். இந்த இடத்துல அமைக்கக்கூடிய அந்த படிக்கு அருகில் அமைக்கக்கூடிய அந்த ஜன்னல் என்பது ஒரே நீளமாக இல்லாமல் ஒரு எட்டு அடிக்கு நான்கு அடிகள்ங்கிறத நீங்கள் நான்குக்கு நான்காக ஒரு மாற்றி அமைக்கும்போது நல்ல ஒரு யோகத்தை செய்கிற ஒரு படியமைப்புக்கு அந்த சன்னலாக இருக்கும் என்பது திண்ணம். அதற்கு பிறகு வடமேற்கு பகுதியில் ஒரு பதினாறு அடிக்கு பதினோரு அடி ஒரு பெட்ரூம் இருக்கிறது. அந்த படுக்கை அறைக்கு தென்மேற்கு பகுதியில் டாய்லெட் வருகிறது. இது தென்மேற்கு பகுதின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமாக அது தென்மேற்கு பகுதி கிடையாது. இந்த இடத்துல ஒரு விண்டோவை கொடுத்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவாக நம்ம அல்லது ஒரு ஒரு பொது பகுதியாக பொது தளமாக அதை அமைத்துக் கொள்ளும் பொழுது இது தென்மேற்கு கழிவறையாக அந்த இடத்துல இருக்காது. இப்போ வடமேற்கு திறந்த அமைப்பாக நம்ம மாற்றி விடுகிறோம். அதே போல் இந்த அறைக்கு ஜன்னல் என்பது வெளிப்புறம் தாண்டிய வகையில் ஒரு ஜன்னலாகவும் அந்த அறைக்கு உள்புறத்தில் ஒரு ஜன்னல் இருக்கிற அமைப்பாகவும் நம்ம ஏற்படுத்திக் கொள்கின்றோம். ஆக இது ஒரு அற்புதமான அமைப்பாக ஒரு முப்பத்தி ஐந்து அடி மூன்று அங்குலத்திற்கு ஐம்பத்தி ஒரு அடி மூன்று அங்குலத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு மனை அமைப்பாகிறது. இந்த மனையை வந்து குழி பொருத்தத்திலையும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு குழி பொருத்தம் வரக்கூடிய ஒரு மனையாக நம்ம வந்து அமைத்து கொண்டோம். அதற்கு பிறகு இந்த இந்த அமைப்பு இந்த வரைபடம் என்பது எத்தனையோ தடவைகள் இதில் வந்து மாற்றங்கள் செய்து ஒரு நிறைவு செய்கிற ஒரு பிளானாக ஃபைனல் இதுதான் இந்த பிளான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இது கொண்டு வரப்பட்ட ஒரு வரைபடம். ஏற்கனவே இருந்த தவறுகளை எல்லாம் திருத்திய அமைப்பாக ஒரு மாற்றம் செய்த அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த ஒரு வரைபடம். இது முழுக்க முழுக்க இது ஒரு தரைத்தளம் சார்ந்த ஒரு கட்டிடம், ஒரு வீடாக பார்க்கப்படுகிறது. இதே இந்த தளத்தில் நம்ம வந்து வரைபடம் போடும்போது என்ன செய்கிறாங்கன்னா, மாடியில் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல மட்டும் நம்ம ரூம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க. இந்த பகுதியில் அந்த மாடியோட வரைபடத்தை நம்ம வந்து திரும்ப நம்ம வந்து பார்ப்போம். அது தனி படமாக இருக்கின்றது. அது திரும்ப நாங்கள் இந்த இது நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அந்த வரைபடத்தை பார்ப்போம். இது மாடியில் இருக்கக்கூடிய மாடி இருக்கக்கூடிய ஒரு வரைபடம். மாடியில் இந்த அமைப்பு எப்படி என்பது நம்ம வந்து பார்ப்போம். இது தெற்கு பகுதி, இது வடக்கு பகுதி, இது மேற்கு பகுதி, இது வந்து கிழக்கு பகுதி. இதில் நம்ம தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய அதே பெட்ரூம் அமைப்பாகவும் அதே ட்ரெஸ்ஸிங், அதே பூஜா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து உட்புகுத்தி இருக்கிறோம். படியில் நம்ம வந்து மேன் மேற்கு புறத்தில் ஏறி கிழக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் ஒரு உச்சப்பகுதியில் கால் வைக்கும் விதமாக வடக்கு நோக்கி நம்ம நகர்கின்றோம். மாடியில் ஏறிய பிறகு இந்த பகுதியில் தலை தட்டாத அளவில் நம்ம வந்து ஒரு டோர் அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கின்றோம். அதற்கு பிறகு இது இதில் இன்னொரு விஷயம் இருக்கின்றது. எப்பொழுதுமே அந்த ஒரு மாடி ஆகட்டும் தரைத்தளமாகட்டும் வடக்கு கிழக்கும் இணையாக இருக்கக்கூடிய அமைப்பில் வைக்கும் பொழுது அது யோகத்தை செய்கிற ஒரு மனையாக இருக்கும். ஆக ஒரு அதிகமாக குறைவாக இருந்தால் ஒரு சில இடங்களில் ஆண்களுக்கு நன்மையையும் பெண்களுக்கு தீமையை செய்யக்கூடிய ஒரு இல்லமாக அந்த இடம் இருக்கும். ஆக பெண்களும் ஆண்களும் இணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்கிற வகையில் இந்த வரைபடத்தின் இந்த வரைபடத்தின்படி இதில் மாற்றம் செய்து கிழக்கு புறத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு மீண்டும் ஒரு ஒரு அறையை ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அறையை ஏற்படுத்தி கொடுத்த பிறகு அது கிழக்கிலும் வடக்கிலும் இணையாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக மாடியின் தரைத்தளம் மாறிவிடுகிறது. அதற்கு பிறகு ஒரு நல்ல யோகத்தை செய்கிற அமைப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட வரைபடத்தை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு வரைபடம் போட்ட பிறகு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த பொறியாளர் வசமும் என்னை போல் இருக்கிற வாஸ்து நண்பர்கள் வசமும் நீங்கள் வந்து ஒரு வரைபடத்தை கொண்டு வரும் பொழுது எந்த இடத்திலும் ஒரு செங்கற்களையோ ஒரு ஜன்னல்களையோ ஒரு சுவரை இடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது ஒரு இடத்துல இருக்காது. ஆக இது நன்றாக இருக்கும், அது நன்றாக இருக்கும் என்ற குழப்பங்களை தவிர்த்துவிட்டு ஒரு சரியான வரைபடத்தை இங்கே உள்நோக்கி ஒரு இல்லத்தை அமைக்கும்போது அது மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற அமைப்பாக இருக்கும். இது தரைத்தள அமைப்பு என்பது ஒரு இது இந்த இந்த மாடியை பொறுத்தளவில் இந்த ரூப், இந்த பில்டிங், அதாவது மாடியில் இருக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரம் வரக்கூடிய ஒரு மனையாக இருக்கின்றது. மாடியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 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 இரநூறு சதுரடிகள் இருக்கக்கூடிய ஒரு மனையாக மாறிவிடுகிறது. இரநூறு இரநூத்தி ஐம்பது சதுரடி. இப்போது ஒரு மொ ஆக மொத்தம் ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடிக்குள்ளாக அமைக்கக்கூடிய ஒரு இல்லமாக இது இருக்கிறது. இப்போ மிடில் பட்ஜெட்டில் கட்டக்கூடிய மக்கள் இந்த மனை இந்த இடத்தை நம்ம வந்து இந்த இது போல் ஒரு வரைபடத்தை தேர்ந்து தேர்ந்தெடுத்து கொள்ளும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை செய்கிற ஒரு வீடாக இருக்கும். மீண்டும் ஒரு வாஸ்து சார்ந்த ஒரு வரைபடத்தோடு அல்லது வாஸ்து சார்ந்த கருத்தோடு சந்திப்போம். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.